சென்னை கிண்டியில் உள்ள கிங் நிறுவன வளாகத்தில் உள்ள தேசிய முதியோர் நல மருத்துவ மையத்தில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வக உதவியாளர், டோட்டா என்ட்ரி டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் உள்ளிட்ட பணிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் அமைச்சர் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சுப்பிரமணியன், கடந்த எட்டு மாதங்களில் ஒரு லட்சத்து பதினோரு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு புறநோயாளிகள் இந்த மருத்துவமனை மூலம் பயன்பெற்றுள்ளனர் என தெரிவித்தார். நாட்டிலே சென்னையில் மட்டும்தான் முதியோருக்கான மருத்துவமனை இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். பொதுமக்கள் அனைவருக்கும் தரமான சிகிச்சை அளிப்பதற்காக சென்னை, கோவை உள்ளிட்ட இடங்களில் அரசு மருத்துவமனைகளில் கட்டண படுக்கை அறை வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். பாராசெட்டாமல் பாராசெட்டமல் உள்ளிட்ட ஐம்பத்தி மூன்று மருந்துகளுக்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளதாக கூறப்படுவதை அமைச்சர் மறுத்தார்.
இந்த பாராசிட்டமால் பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக ப்ரொடியூஸ் பண்ணி ப்ரொடக்ட் பண்ணி அனுப்புவாங்க. ஒரு பேட்ச் வந்து ஒரு பத்து கோடி அடிக்கிறாங்கன்னா இன்னொரு பேட்ச் ஒரு பத்து கோடி அடிப்பாங்க. இப்போ தடை செஞ்சிருக்கிறது இந்த பேட்ச் தடைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக பாராசிட்டமால் தடைன்னு சொல்லலை, இந்த பேட்ச் தடை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த நிலை இல்லை. நம்ம அந்த மருந்து வாங்குறது இல்லை. நம்ம டிஎன்எம்எஸ்சிக்கு பொறுத்த வரைக்கும் தனியாக பிரத்யேகமாக தான் இப்போ எந்த மருந்து நிறுவனமாக இருந்தாலும் அவங்க அந்த பேட்ச் தயார் பண்ணி கொடுப்பாங்க. எவ்வளோ கோடி நம்ம ஆர்டர் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தயார் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க சொல்லியிருக்கிற இந்த பேட்சில் இந்த ஐம்பத்தி மூன்று வகையான மருந்துகள் இல்லை.
தேர்தல் பத்திரம் மூலம் மிரட்டி பணம் பறித்த புகாரில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்க பெங்களூரு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த கேள்விக்கு நீதிமன்றத்தின் சட்ட விதிகளுக்குள் நுழைய தயாராக இல்லை என அமைச்சர் மா சுப்பிரமணியன் பதிலளித்தார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.